மலையேறி வாருங்கள் என்று சொல்கின்றான். எதற்கு சொல்கின்றான்? உன்னை போய் காலையில காலையில பயிற்சி பண்றா, ஓடுறா, ஆடுறான்னா போக மாட்டியே யாரும். பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை மலைக்கு போய் ஏறி வா, முருகன் மேல இருக்காரு, சிவன் மேல இருக்காரு, அவர் உனக்கு சக்தியை கொடுப்பாரு, உனக்கு கேட்டதை தருவாருன்னு உடனே வேக வேக ஏறுறியா இறங்குறியா, அதன் மூலமா மூச்சு இறக்கிது ஏறா, பிராண பயிற்சி அடைஞ்சுக்கிறியா? மேல ஏறி இறங்கையில பிராண பயிற்சி அடைகிறா, நுரையீரல் விரிவடைகின்றது. சட்டை இல்லாம மேலே ஏறும்போது வியர்வை வருகின்றது, உள்ளுக்குள் இருக்கும் அழுக்கையெல்லாம் வியர்வை வெளியில் எடுத்து வந்து ஹோல் எல்லாம் ஃப்ரீ ஆயிருது. மூலிகை காற்றின் மூலமாக உன் உடம்புக்குள் போகையில ஒரு புத்துணர்வு கிடைக்கிறது. உடனே சொல்லிடுவா, முருகன் எனக்கு அருள் பாலிச்சிட்டாரு, என் நோய் போயிருச்சுன்னு. முருகன் தான் அருள் பாலிச்சாரு, பிரபஞ்சம் தானே முருகன். அப்ப அதெல்லாம் சொல்லி வைக்காம இருந்தாக்க நீங்க இன்னமும் கேடு கட்டு போயிருப்பீங்க உலகத்துல மாமனிதர்கள். விலங்குகளை பார்த்திருக்கீங்களா? பறவைகளை பார்த்திருக்கீங்களா? எங்காவது வேண்டுதல் வச்சிருக்கா? எங்காவது மொட்டை ஓடுதா? எவ்வளவு அழகா பிரயாணம் செய்துக. ஆனா நீங்க வளர்க்கிற நாய், நரி, ஆடு, மாடு தான் துன்பத்துல கிடக்குது. உங்களை போலயே அதையும் வளர்த்துடுறீங்க. சரியான உணவு கொடுக்கறது இல்ல, சரியான தண்ணீர் கொடுக்கறது இல்ல. காட்டுல உள்ளதை பாருங்க, அவ்வளவு ஃப்ரீயா தெரியும். இந்த கீரமங்கலத்துல பார்த்திருப்போம், மேற்பனை காட்டுல பார்த்திருப்போம், உலகத்துல எங்கும் பார்த்திருப்போம். கிறுக்கர்கள், அதாவது ஜடாமுடி வச்சுக்க அழுக்கோடை உடைச்சிக்கிட்டு அப்படியே கிறுக்குத்தனமா திரிவாங்க. அவரா கேட்டா தான் நீங்க கொடுக்கணும், இல்லைன்னா அவன் அடிச்சு விடுவான், இல்லாட்டி தூக்கி வீசிடுவான், உங்களுக்கு மனக்கவலை வந்துடும். அவனும் விலங்குகளும் ஒன்று, அவனும் பறவைகளும் ஒன்று. பார்த்தால் மனித உடல் தான், உள்ளுக்குள் இருப்பது மற்ற ஜீவராசிகள். அவனுக்கு மனித வாழ்க்கையே பிடிக்காது, மனிதனை பற்றியே கவலைப்பட மாட்டான், சுதந்திர பறவையாக திரிவான். உனக்கு வேண்டுமானால் அவன் அழுக்காக இருக்கின்றான், பாவமாக இருக்கிறான் என்று தெரியும். அவனுக்கு அது அல்ல, பறவை போல். அவனை புடிச்சு வச்சு நான் முடிய வெட்டுறேன்டா, சட்டையை போடுறேன்டா, குளியாட்டுறேன்டாட்டு ஒரு நாள் பண்ணிட்டு போட்டோ எடுத்துட்டு வீடியோ எடுத்துட்டு விட்டுட்டியானா அவனே மகாபாவத்துல வந்திருக்கான். அந்த பாவத்தை நீ அனுபவித்துக் கொள்வாய். அப்ப எப்படி சாமி அவனை அப்படியே விட்டுடுறதா? மனிதாபிமானம் வேண்டுமா? அதற்கான சக்தி உன்னிடம் இருந்தால் செய். அவனை கடைசி வரை வைத்து உன்னால் பராமரிக்க முடியுமா? கடைசி வரை அவனை குளியாட்டி, கடைசி வரை அவன் முடிய வெட்டி, அவனை வேணா நான் முடி வெட்டி வச்சுக்கலாம், டிரெஸ் மாத்தலாம், குளியாட்டலாம். உள்ளுக்குள்ள உன்னால மாத்த முடியுமா? உள்ளுக்குள்ள அவனுடைய செயலை மாற்ற முடியுமா? நீ என்னதான் வெளியில டெக்கரேஷன் பண்ணாலும் உள்ள உள்ள செயலை அவன் அந்த கெக்க பண்ணிக்கிட்டே இருப்பான். அப்ப யார் வளர்ப்பது? இறைவன் வளர்ப்பது. மடத்துல கொண்ட விடு.
இறை சக்தி பற்றிய, இறையருள் பற்றிய குருமார்கள் இருக்கின்ற இடத்தில் கொண்டு போய்விடு. அவர்கள் சகித்துக் கொள்வார்கள். அவர்களுக்கு தெரியும் இவனை எப்படி பராமரிக்க வேண்டும் என்று. அவர்களிடம் கொண்டு போய்விடு. ஏன் சொல்ல வருகிறேன் என்றால், அந்த அந்த கிறுக்கர்கள் ஒன்றும் புதிதாக பிரபஞ்சத்திலிருந்து நேராக முளைத்து வரவில்லை அல்லவா? அவர்களும் உங்களைப் போல ஒரு தாயின் வயிற்றில் இருந்து வந்தவர்கள் தானே. குழந்தையாக இருந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவர்கள் அந்த நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். ஒரு தாய்க்கோ ஒரு தந்தைக்கோ ஒரு சகோதரனுக்கோ ஒரு அக்கம் பக்கத்து வீட்டுக்காரனுக்கோ இல்லை அந்த ஸ்கூல்ல அவனுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் குருமாருக்கோ.